ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அன்பாக்சிங் வீடியோ ப்ளஸ் ஒரு கட்லெட், அப்புறம் என்ன லன்ச், இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து அமேசானில் நான் ஆர்டர் பண்ணியிருந்த ஃப்ளாஸ்க்குங்க, என் பொண்ணுக்காக. அவளுக்கு அடிக்கடி கோல்டு பிடிக்குதுங்களா, அதனால தான் வந்து இத்தனை கலர்ஸ் இருக்குங்க. அதில் வந்து எப்படி யூஸ் பண்ணணும்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்த்தாச்சு, ரொம்ப நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நான் வந்து அட்டாச் பண்ணுறேன், வாங்கிக்கோங்க. அறநூற்றி ஐம்பது ரூபான்னு எனக்கு கிடச்சிது. ஓகே, குவாலிட்டியெல்லாம் பயங்கர சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஓகே, உங்களுக்கு இது பிடிச்சிருக்காங்கிறது எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அப்புறம் என்னென்னா, நம்ம அம்மா தாத் பாட்டிங்கெல்லாம் வந்து இருக்கிறத வச்சு தான் செஞ்சிட்ருந்தாங்க. அதாவது ஒன்றுமே போட மாட்டாங்க குழம்புல. இப்போ கறி குழம்புலாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் மாமியார் வந்து வெங்காயம் மட்டும்தாங்க போடுவாங்க. தக்காளி தக்காளி கூட போட மாட்டாங்க, இஞ்சி பூண்டு போட மாட்டாங்க. அந்த கறியோட வாசனை இருக்கணுங்கிறதுக்காக, அந்த கறியோட வாசனை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில குழம்புக்கெல்லாம் மினிமம் மசாலா தான் போடுவாங்க. அதுவே அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு. ஆனால் இப்போ பாருங்கள், எல்லாத்துலேயும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எல்லாத்துலேயும் ஏகப்பட்ட மசாலா அப்படின்னு எல்லாத்துலேயும் நிறைய நிறையா போடுறாங்க. நான் ரொம்ப சிம்பிளாக தாங்க சமைப்பேன். அதனால் இந்த இப்போ நான் காட்ட போகிற கட்லெட்டும் என்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தான் நான் பண்ணியிருக்கேன். நீங்கள் பாருங்கள், டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது இல்லாமல் என்னென்ன பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். பார்த்து நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு, நீங்கள் எப்படி எல்லா பொருளும் இருந்தால் தான் சமைப்பீங்களா, இல்லை உங்கள்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு சமைப்பீங்களாங்கிறது எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முதல்லலாம் எனக்கு எல்லா பொருளும், இப்போ நான் ஏதாவது ஒன்று சமையல் நிகழ்ச்சி பார்த்தேன்னா அதில் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் லிஸ்ட் படி இருக்கணும் அப்படின்னு நினப்பேன், அந்த மாதிரி செய்யணும்னு நினப்பேன். பட் ஆனால் இப்போல்லாம் கொஞ்சம் பொறுப்பு வந்துருச்சு போல இருக்குங்க. அதனால் இருக்கிறத வச்சு சமைக்கிற அளவுக்கு கொஞ்சம் இருக்கேன். சரி, நம்ம கட்லெட் பார்த்துடலாங்களா? நான் வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன், பட்டாணி வேக வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து ஒன்றும் பாதியமாக மசிச்சு வச்சுருக்கேன். ஏன்னா என் பொண்ணுக்கு வந்து காயில் அடிப்பட அடிப்படக்கூடாதுங்கிறதுக்காக நான் வந்து பட்டாணியை நல்லா மசிச்சிட்டேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், க ஒன்றும் பாதியமாக மசிச்சுக்கோங்க. அது காய வாயில் தட்டுப்பட்டாலும் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் கேரட் துருவி போட்டிருக்கேன், வெங்காயம் நறுக்கி போட்டிருக்கேன், கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டிருக்கேன். உங்களுக்கு கேபேஜ் கிடச்சா கேபேஜ் போட்டுக்கோங்க, பீட்ரூட் கூட போடலாங்க. ஆனால் பீட்ரூட் போட்டால் கொஞ்சம் கலர் மாறிடும், அதனால் கொஞ்சமாக போடணும். அப்புறம் பச்சை மிளகா போட்டு போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டு என் பொண்ணுக்கு வந்து கா வாய்க்கு குழந்தைங்களுக்குலாம் வந்து காரமாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் நான் பச்சை மிளகா போடலை, மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கேன். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் போடணும். ஓகேங்களா? அது இல்லாமல் என்னென்ன காய் எந்த காய் வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக துருவி போட்டுக்கலாம். அதோடு கொஞ்சம் அரிசி மாவு கலந்துக்கிட்டிங்கனாலும் நல்லா பைண்டிங்காக இருக்கும். ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு தான் போட்டிருக்கோம், நல்லா பைண்டிங்காக தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் கடலை மாவு வச்சுருக்கேன். நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த மாதிரி ஷேப்பில் நீங்கள் அந்த மாதிரி தட்டிட்டு, நான் என்கிட்ட சோள மாவும் இல்லை மைதா மாவும் இல்லைங்க, அதனால் நான் கடலை மாவு கரைச்சி வச்சு அதில் டிப் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்கள்கிட்ட சோள மாவோ இல்லை மைதா மாவோ இருந்துச்சுன்னா நல்லா தண்ணியாக கரைச்சிட்டு அதில் டிப் பண்ணிவிட்டு, உங்கள்கிட்ட ப்ரெட் க்ரம்ஸ் இருந்துச்சுன்னா அதை லைட்டாக இது பண்ணிவிட்டு டஸ்ட் பண்ணிவிட்டு எண்ணெயில் ஷாலோ ஃப்ரையும் பண்ணிக்கலாம், டீப் ஃப்ரையும் பண்ணிக்கலாம். நான் ஷாலோ ஃப்ரை தான் பண்ணியிருக்கேன். அதுதான் ஹெல்த்து, கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டுமே, நம்ம மனசுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல் ஹெல்த்தியாக கொடுத்தோன்னு ஒரு எண்ணம் வரும் இல்லைங்களா, அதுக்காக தான் ஷாலோ ஃப்ரை பண்ணி கொடுத்துருக்கேன். இதுவே ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் இந்த இதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் கட்லெட் பண்ணிங்கன்னா உங்களுக்கே வீட்டில் செஞ்ச ஒரு திருப்தியும் இருக்கும், ஹெல்த்தியாக சாப்பிட்ட மாதிரியும். ஒரு கடையில் போய் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறாங்களோ இல்லைங்களா, அதனால் நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்டா அது ஒரு சந்தோஷம்தான். ஹெல்த்தியாக செஞ்சு நமக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்ருக்கோம் அப்படின்ட்டு. ஓகே, இன்றைக்கான மெனு என்னென்னா சாதம், பரங்கிக்காய் புளிக்குழம்பு, கேரட் சாதம் எங்கள் பாப்பாவுக்கு கட்டி கொடுத்தேன், அது மிச்சம் இருந்தது, அது ப்ளஸ் உருளைக்கிழங்கு அவளுக்கு வ கொஞ்சம் பொரித்தேன். அந்த உருளைக்கிழங்கு மிச்சம் இருந்தது அதை என் ஹஸ்பண்டுக்கு வச்சுட்டேன். ஏன்னா அவங்களுக்கும் உருளைக்கிழங்கு பிடிக்கும், அதனால் அதை வச்சுட்டேன். அது இல்லாமல் இந்த கட்லெட். இதுதாங்க இன்றைக்கான மெனு. உங்கள் வீட்டில் என்ன மெனுங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, முடிஞ்ச அளவுக்கு நல்லதே நினைப்போம். வெளியில் உள்ளவங்களெல்லாம் திருத்தணும்னு நினைக்காம முதல்ல நம்ம உள்ளேருந்து நம்ம நம்ம முதல்ல நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்களையும் செய்வோம். தன்னால் எல்லோரும் மா எல்லாமே நம்மளை சுற்றி இருக்கிற விஷயங்கள் எல்லாமே மாறிடும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Keep smiling.